இன்று நாம் பார்க்க போவது ஜப்பான் எப்படி இவ்வளவு விரைவாக வளர்ந்தது என்பதை பற்றியது. இன்று ஜப்பான் உலகின் முன்னேற்றமான நாடுகளில் ஒன்றாக உள்ளது. ஆனால் ஒரு காலத்தில் இந்த நாடு முற்றிலும் அழிந்திருந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜப்பான் சிதைந்தது. ஆனால் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்கவில்லை. அந்த இடிபாடுகளில் இருந்து எழுந்ததே ஜப்பானின் அதிசயம். ஜப்பானின் மக்கள் உழைப்பில் நம்பிக்கை வைத்தனர். கல்வி மற்றும் ஒழுக்கம் அவர்களின் வளர்ச்சியின் அடித்தளம். அவர்கள் அறிவியலை வளர்ச்சிக்கான ஆயுதமாக எடுத்துக்கொண்டனர். ஒவ்வொருவரும் நாட்டுக்காக உழைத்தார்கள். சிறிய தொழில்களில் தொடங்கி பெரிய கனவுகளை கண்டனர். அனைவரும் பங்கேற்றனர். பெண்கள் கூட உழைப்பில் இணைந்தனர். அவர்களின் உறுதி தோல்வி என்பது ஒரு பாடம் மட்டுமே. அந்த மனப்பான்மைதான் ஜப்பானை மீண்டும் உயிர்ப்பித்தது. புதிய விடியல், புதிய ஜப்பான். பதினோராயிரத்தி எழுபதுகளில் தொழில்நுட்பம் ஜப்பானை மாற்றத் தொடங்கியது. சோனி, பானாசோனிக், டொயோட்டா உலகம் முழுக்க பெயர் பெற்றது. தொழில்நுட்பம் மற்றும் மனித உழைப்பு சேர்ந்தால் அதிசயம் உருவாகும். ஷிங்கன்சென் ரயில் ஜப்பானின் வேகத்தின் அடையாளம். அவர்கள் கணினி மற்றும் ரோபோடிக்ஸ் துறையில் முன்னோடிகள். ரோபோட் தொழில்நுட்பம் உலகை ஆச்சரியப்படுத்தியது. ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் தரம் அவர்களின் அடையாளம். மெதுவாக ஜப்பான் தொழில்நுட்ப இராச்சியமாக மாறியது. அவர்களின் பொருட்கள் உலகளவில் தரம் என பெயர் பெற்றது. நுண்ணறிவு ஏஐ பயணத்தை ஆரம்பித்தது ஜப்பானை. அவர்கள் எதிர்காலத்தை கையாண்டு வருகிறார்கள். குழு ஒருமைப்பாடு வெற்றியின் இரகசியம். அவர்கள் உழைப்பில் பெருமை கொள்கிறார்கள். ஜப்பானின் ஒவ்வொரு நகரமும் தொழில்நுட்ப மையமாக மாறியது. அவர்கள் உலகுக்கு முன்னேறுவதற்கான வழியை காட்டினர். ஒழுக்கம் ஜப்பானின் உயிர். அவர்கள் சுத்தம் மற்றும் ஒழுங்கை கடைபிடிக்கிறார்கள். குழு ஒருமைப்பாடு வளர்ச்சிக்கு மூல காரணம். சிம்பிள் வாழ்க்கை, பெரிய கனவு, இதுவே அவர்களின் வழி. பழமைக்கும் தொழில்நுட்பத்துக்கும் சமநிலை. சிறு வயதிலிருந்தே கடமை உணர்வு கற்பிக்கப்படுகிறது. மூத்தவர்களை மதிக்கும் பண்பாடு இன்னும் வாழ்கிறது. உணர்ச்சி, ஒற்றுமை, உதவி ஜப்பானின் அடையாளம். அவர்கள் கலாச்சாரம் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் பரப்புகிறது. நாள்தோறும் ஜப்பான் வாழ்வில் அமைதி உள்ளது. பசுமையை காப்பது அவர்களின் பொறுப்பு. குடும்ப பாசம், சமூக மரியாதை வளர்ச்சியின் வேர்கள். பழமை புதுமையை இணைத்த நாடு ஜப்பான். நகரமும் கிராமமும் சமநிலையில் வளர்கின்றன. ஜப்பானின் பெருமை அதன் மக்கள். இன்று ஜப்பான் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரம். அவர்கள் எதிர்காலத்தை வடிவமைத்து வருகின்றனர். பசுமை தொழில்நுட்பத்தில் முன்னேறுகிறார்கள். சொசைட்டி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் மனிதர்களும் ஏஐயும் சேரும் புதிய உலகம் அடுத்த தலைமுறை எதிர்காலத்துக்கு தயாராகிறது. அவர்களின் கனவுகள் நிஜமாகின்றன. சூழலுடன் இணைந்த நகரம் அவர்களின் நோக்கம். தொழில்நுட்பம் மனித வாழ்வை எளிதாக்குகிறது. மனிதர்களுக்கும் இயந்திரங்களுக்கும் சமநிலை கொண்ட நாடு. புதிய தலைமுறை அறிவால் முன்னேறுகிறது. எதிர்காலத்தின் மாதிரி ஜப்பான். ஜப்பானின் பயணம் இன்னும் தொடர்கிறது. உழைப்பு, ஒழுக்கம், கல்வி ஜப்பானின் ரகசியம். இது உங்கள் Think Future Tamil. உலக வளர்ச்சி கதைகள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.